இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னாலையும் ஃபுட் ஹேபிட்ஸ் சேஞ்சஸ்னாலையும் பல பெண்களும் பெண் குழந்தைகளும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், பீரியட்ஸ் டைம்ல அதிக வலி, மூட் ஸ்விங்ஸ் இந்த மாதிரி விஷயங்களோட சேர்ந்து பிசிஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரம், அதாவது நீர்க்கட்டிகள் அதிகமாக காணப்படுது. இதை சரி செய்ய மருந்துகள் ஒரு வழியினாலும் இதை நேச்சுரலா சரி பண்ண விரும்புறவங்க சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலமா இதை சரி செய்ய முடியும். அதுல ஒரு விஷயம் தான் இந்த Seed Cycling. இந்த Seed Cycling என்ன பண்ணும்னா, இதுல நம்ம நாலு விதைகளை பயன்படுத்துவோம். ஆளி விதை ஃபிளாக்ஸ் சீட்ஸ், பூசணி விதை பம்கின் சீட்ஸ், சூரியகாந்தி விதை சன்ஃப்ளவர் சீட்ஸ், எள் விதை செசேம் சீட்ஸ். இந்த விதைகளை நம்ம சரியா உட்கொள்ளும் போது நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் சொல்லக்கூடிய ரெண்டு ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறதுக்கு இது உதவும். இப்போ இந்த Seed Cycling எப்படி ஒர்க் ஆகுது, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். நம்முடைய மென்ஸ்ட்ரல் சைக்கிள், மாதவிடாய் சுழற்சி எல்லாருக்கும் இருபத்தெட்டு நாட்கள் இருக்கும். ஆனா ஒரு சில பெண்களுக்கு முப்பது நாள், முப்பத்தி ஒரு நாள்னு மாறுபடலாம். இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளை நம்ம ரெண்டு பாகமா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாலிகுலர் ஃபேஸ், முதல் நாள்ல இருந்து பதினாலாவது நாள் வரைக்கும், அதாவது ஓவிலேஷன் வரைக்கும். செகண்ட் ஒன் லியூட்டியல் ஃபேஸ், அதாவது அடுத்த பதினாலு நாட்கள், பதினஞ்சாவது நாள்ல இருந்து இருபத்தி எட்டாவது நாள் வரைக்கும். இந்த முதல் பதினான்கு நாட்கள் ஃபாலிகுலர் ஃபேஸ்ல நம்மளுக்கு அதிகமா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தேவைப்படும். இந்த டைம்ல நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபிளாக்ஸ் சீட்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் பம்கின் சீட்ஸ் சாப்பிடணும். ஃபிளாக்ஸ் சீட்ஸ்ல இருக்க லைக்னன்ற காம்பவுண்ட் நம்ம உடம்புல இருக்க ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்த உதவும். பம்கின் சீட்ஸ்ல இருக்க ஜிங்க் நம்ம உடம்புல ஹார்மோன் உற்பத்திக்கு உதவும். நெக்ஸ்ட் அடுத்த பதினாலு நாட்கள் லூட்டியல் ஃபேஸ். இந்த டைம்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சன்ஃபிளவர் சீட்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் செசமே சீட்ஸ் சாப்பிடணும். இந்த சீட்ஸ் ப்ரொஜெஸ்ட்ரான் உற்பத்தியை அதிகரிக்கும். சன்ஃபிளவர் சீட்ஸ்ல இருக்க வைட்டமின் இ, செலினியம் ஹார்மோனல் இம்பேலன்ஸை கட்டுப்படுத்த உதவும். இதை தான் சீட் சைக்கிளிங்னு சொல்றோம். இந்த சீட் சைக்கிளிங்கை நீங்க ரெகுலரா ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு செய்யும் போது உங்களோட பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும். உங்களுடைய பிசிஓடியோட மற்ற சிம்டம்ஸும் கம்மியாகிறத உணர்வீங்க. யாரெல்லாம் Seed Cycling செய்ய வேண்டாம், ப்ரெக்னென்ட் லேடிஸ் செய்ய வேண்டாம், அண்ட் யாராவது வேற மெடிக்கேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். இந்த Seed Cycling கண்டிப்பா ஒர்க் ஆகும். இது கூடவே சேர்ந்து நல்ல தூக்கம், மாடரேட்டா forty five minutes to one hour walking daily, healthy diet and proper hydration மூலமா உங்களுடைய பீரியட்ஸை நீங்க ரெகுலர் ஆக்க முடியும். இந்த நீர்க்கட்டிகள் ஆரம்பத்துல சின்ன விஷயமா இருந்தாலும் பல பேருக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு முக்கிய காரணமா இது இருக்கு. ஆரம்பத்திலே இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் செய்யறது மூலியமா லாங் டேர்மா எந்த மெடிக்கேஷனும் இல்லாம இந்த கண்டிஷனை சரி பண்ண முடியும். கண்டிப்பா உங்க பெண் தோழிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.